அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 22 ஒப்புரவு அறிதல் 213வது குறள். புத்தேள் உலகத்தும் ஈண்டும் பெறல் அரிதே ஒப்புரவின் நல்ல பிற. விண்ணுலகத்திலும் மண்ணுலகத்திலும் பிறருக்கு உபகாரம் செய்வதைப் போல நல்லவனாகிய வேறு செயல்களை பெறுதல் அரிதாம். தேவர் உலகில் கொடுப்பவர்கள் என்று இல்லை, ஒருவரைப் போல் அனைவரும் இருப்பர். தேவர் உலகத்திற்கு கொடுப்பவர்கள் பெரும்பாலும் ஒப்புரவாளர்களால்தான் இருப்பர். அங்கு இன்பமே உள்ளது. பூமியில்தான் இன்பம் துன்பம் இரண்டு அனுபவங்களும் உள்ளது. எல்லோருக்கும் எல்லாம் கிடைப்பதில்லை. தேவருலகத்தில் ஒப்புரவு தேவையில்லை. பூமியில் இங்குதான் ஒப்புரவு செய்தல் மிக அரிது. மனநிலை அறிந்து அறத்தை புகுத்துகிறார். மேல் உலகம் பூமி இரண்டிலும் ஒப்புரவாக கொடுத்து உதவும் நல்லவனாகிய செயல் மிக அரிது என்கிறார். 211, 212, 213 இந்த மூன்று குறளாலும் ஒப்புரவின் சிறப்பு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.